Hi friends. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைவ் போடலான்னா நமக்கு வந்து அதுக்கு டைம் எடுத்து கரெக்டான டைமுக்குலாம் அட்டன் பண்ண முடியல. இப்போ எப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைம்லாம் லைவ் போட ஆரம்பிச்சிருக்கேன். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க லைவுக்குன்னு வர்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம். அவங்கெல்லாம் இப்போ வந்து லைவ்க்கு அட்டன் பண்ணல. நம்ம ரெகுலராக லைவ் போட்டால் தானே அது வந்து எல்லாரையும் நம்ம சொல்ல முடியும். சும்மா எப்படி சொல்ல முடியும்? வாங்க, எப்படி இருக்கீங்க? சாட் பண்ணுங்க. நமக்கு சாட்டிங்கே வர மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. நானும் எவ்வளவோ இது பண்ணி பார்த்துட்டேன். சாட்டிங் வருதா வரலையானே தெரியல. லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Create highlight. Hi, editing pictures mute five minutes update. Hi hi hi. நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பி திருப்பி நான் சொல்ற வர்றது அதான். இந்த அளவுக்கு வந்து சேனல் இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கல. நல்ல எதிர்பார்ப்போட இருக்கீங்க. நம்ம தான் அதுக்கு ஏத்தாப்புல ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ரொம்ப ரொம்ப சாரி. நம்ம கோழி விற்பனை நல்லாவே போயிட்டுருக்கு. Hi hi hi. யாராவது ஒருத்தவங்களாவது நம்ம சேனல் பார்க்குறவங்க வந்தீங்கன்னா ஒரு சாட் பண்ணுங்க ப்ளீஸ். என்னன்னு தெரியலையே, ஷெட்யூல்ஸ் மாற்றணுமா இல்லை என்னன்னு தெரியல சாட்டிங்க்கு. ஹாய் ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹாய். லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
தீபாவளி வருது, எல்லாரும் ட்ரெஸ் எடுத்தாச்சுங்களா? Hi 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 friends. இன்னொன்று லைவ் போட்டால் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இருக்கணும். நம்ம தான் அந்த அந்தான வேலைன்னு போயிடுறோமே எந்திரிச்சு எந்திரிச்சு. அது வேற பாதி. இது ஒன் ஹவராவது லைவ் போட்டால் தான் ஆளுங்க வருவாங்க. நம்ம பத்து நிமிஷத்துல போட்டு அடுத்தடுத்து வேலைன்னு ஓடி போயிடுறோம். அப்புறம் எப்படி லைவ் கண்டினியூ ஆகும்? அதான் உண்மை. என்னால் முடிஞ்ச கண்டென்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி நன்றி. எனக்கு என்ன தோணுதோ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்மளை முன்னுதாரணமாக நினச்சி நிறைய பேர் கோழி வளர்த்துட்டு இருக்கீங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம கோழி விற்பனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா வகையான குஞ்சுகளும் கொடுக்குறோம். ஆர்டர்ஸ் பேரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யார் யாருக்கு முட்டை வேணுமோ அவங்க அவங்க வாங்கிக்கோங்க, ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. Hi like thank you thank you. அப்படியே ஒரு சாட் பண்ணுங்களேன் ப்ளீஸ். சாட்டிங் வரவே மாட்டேங்குது எனக்கு, என்ன பிரச்சனைன்னு தெரியல. சாரி, யாராவது சாட் பண்ணி ரிப்ளை பண்ணாதீங்க பண்ணலைன்னு நினைக்காதீங்க. தன்னால் உட்காந்து லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு உட்காந்துருக்கேன். சாட்டிங் பண்ணி நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் தான் நம்ம பதில் சொல்றதுக்கு நல்லா இருக்கும். என்னன்னு தெரில, என்ன ப்ராப்ளம் தெரில. Thank you thank you. ஒரு ஹாய் மட்டும் போடுங்க, மற்ற எல்லாமே வருது. ஹாய் மட்டும் போடுங்க. லைக் வந்துருச்சு. எமோஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது வருது. ஹாய் மட்டும் ப்ளீஸ். யாரோ லைக் ஒரு ஹாய்.
Thank you, thank you, thank you. எங்கள் ஊரில் சடவுன் மானாமதுரை கரண்ட் இல்லை. உங்களுக்கெல்லாம் இருக்குதுங்களா? வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக சாட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சாட்டிங் வரல. ஹாய், மூணு பேர் இருக்கீங்க. ஹாய். லைக் பண்ணுங்க ப்ளீஸ், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் லைவ்லேயே சொல்கிறேன், எனக்கு வீடியோவில் போடுறக்கே டைம் மறந்து மறந்து போகுது. முட்டை ஆர்டரு நிறைய பேர் கேட்டீங்க. ஃபஸ்ட்டு முட்டை ஆர்டரு எடுக்கிறப்ப ஒரு ஐம்பது முட்டை, ஒரு இருபது முட்டையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு பேட்ச் அடை வைக்கணும்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு முட்டை வரைக்கும் நம்ம வச்சிருவோம். நமக்கு ஒரு இருபது முட்டையிலேருந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு வாரத்துக்குள்ள முட்டையை தான் அடை வைக்கணும். அதனால ஒரு ஒரு நாலு நாள் மூணு நாள்லேயே எடுத்து வச்சுட்டு கூப்பிட்டுறோம். பக்கத்தில் இருக்கவங்க கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. டிரான்ஸ்போர்ட் அதுவாது பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணுவோம். தெர்மாக்கோல் பாக்ஸில் வச்சு டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதையும் நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஆர்டர்ஸ் வந்தால் தானே அதுக்கப்புறம் யோசிக்க முடியும். கண்டிப்பாக நான் முட்டை இது பண்ணலான் இருக்கேன். சாப்பிட்றதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணால் ஓகே. ஆனால் வந்து அடை வைக்கணும்னா கண்டிப்பாக நேரில் வந்து நீங்கள் பக்குவமாக வாங்கிட்டு போனால் தான் உண்டு. தவிடு சொல்லுவாங்கள்ல, தவிடு வச்சு ஒரு பக்கெட் வச்சு அதுக்குள்ளே முட்டை வச்சு கொண்டு போனீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். பொரிப்பு தன்மை ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாட்டிங் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சாட்டிங் வரல. Welcome to live chat, remember to guide community guidelines இப்படிதான் இருக்கே வெளியே வேறு எதுவும் வரலையே. Hi hi hi. என்ன பண்றது இந்த சாட்டிங் ப்ராப்ளத்துக்கு? அடிக்க ஆரம்பிச்சு எப்படித்தான் ஒன் ஹவர் தெரியலையே. ஆனா ஒரு நிமிஷம் என்ன பண்றது? நமக்கு சாட்டிங்கும் வரமாட்டேங்குது. நம்மளே இங்க எதுவும் பிரச்சனை இருக்குமோ? இங்க இங்க இருக்கு. இல்ல பின் டு லைவ் சிஸ்டம் இருக்கு. ஓகே, இது வந்து இது வாட்ஸ்அப் இதுக்கெல்லாம் லைவ் ஸ்டார்ட் பண்றது ஓகே. இங்கே நம்ம இருக்கே live chat, super chat, top chat, live chat, super chat. பண்ணியிருக்கிறது வந்திருக்கு. Thank you sir, thank you sir. Veng Venkatesh, okay okay. நம்ம மேல மிஸ்டேக்கை வச்சுட்டு இப்படியே லூஸ் மாதிரி உட்காந்து கத்திக்கிட்டே இருந்தா. Thank you sir, thank you Venkatesh. நீங்க லைக் பண்ணதுனால தான் வந்தது காட்டுது. கரெக்டாக அந்த டைம்ல பண்ணியிருப்பீங்க போல. Okay okay, thank you. நான் மானாமதுரை, நீங்க எந்த ஊரு? நம்ம சேனல் பார்க்குறவங்களா புதுசா வந்திருக்கீங்களா? புதுசா வந்திருக்கவங்களா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம விவசாய சம்மந்தப்பட்டதான் போட்டுட்டு இருக்கோம். அதாவது கோழி வளர்ப்பை பத்தி தான் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஆஹ் புதுசா வந்தவங்க யாராவது இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். மதிய வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஓகே, சத்தியமா சாட்டிங்கே வரல, சாரி. நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? சர்துஸ் பேர் சரியா தெரிய மாட்டேங்குது. சர்துசா நம்ம சர்தாருஸ். நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? தீபாவளிக்கு துணி தைக்கிற வேலை இருக்கு, கரண்ட் இல்லை, ஃபுல்லா டயர்டு. அதோட சரி உட்காந்து கொஞ்ச நேரம் சேனலையாவது டெவலப் பண்ணுவோன்னு உட்காந்துருக்கேன். லைக் போட்டு விட்டேன். ஓகே, ஒரு லைக் தான் வந்திருக்கு. Okay, thank you thank you. Like போடுங்க. நம்ம சேனல் பார்க்குறவங்க வந்தால் சேனல் பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. எப்படி சேனலை ரன் பண்ணலாம், இதை விட பெஸ்ட்டாக என்ன பண்ணலாம்னு சொல்லி ஐடியா கொடுங்க.
ஏன்னா வெளிய இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் நம்மளோட இது தெரியும். நமக்கு வந்து நம்மளா யோசிச்சு யோசித்து வீடியோ போடுறத விட, ஒருவேளை லைவ் பார்த்து வந்துரும் வந்தவங்களா இருப்பீங்களோ, ஃப்ரெண்டா இருப்பீங்களோ என்னன்னு தெரியல. நம்ம சேனல் பார்க்குறோம். ஆனா சொல்றேன்ல, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம போட்டு லைவ் போட்டு போயிடுறோம். அதுக்கப்புறம் தான் சேனல் வெளியே காட்டும். அதாவது நிறைய பேருக்கு காட்டுறதே வந்து லேட்டா தான் காட்டும் போல. லைவ் போடுறதுனால என்ன, நம்ம சேனல் வந்து கொஞ்சம் நல்லா குரோத்தா இருக்கும், கரெக்டா இருக்கும். ஒரு பத்து சப்ஸ்கிரைபராவது ஏறுவாங்க. அப்புறம் லைவ் வச்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, நல்லவங்க நிறைய பேர் கிடைக்கிறாங்க. ஒண்ணு யூடியூப் சேனல் ஆரம்பி லைவ்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்கீங்க. நான் லைவ் ஒரு நாளைக்கு நம்மளை கண்டுபிடிச்சு ஓடி வந்துருவாங்க. லைவ்ல ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரு. இப்பதான் நிறைய பேர்ட்ட பேச முடியல. லைக் பண்ணுங்க ப்ளீஸ். சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பி திருப்பி நான் எனக்கு தெரிஞ்சதை தான் இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நினைக்கல, இந்த அளவுக்கு ரீச் பண்ணி கொடுத்துருக்கீங்க. நம்ம கோழி வளர்த்துட்டு மட்டும் தான் இருந்தோம். இப்போ நல்லாவே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நம்மகிட்ட கோழி குஞ்சு ஆர்டரு கொடுக்குறவங்க ஆர்டர் கொடுங்க. முட்டை வந்து எடுத்து வச்சு நம்ம கொடுக்குறதா இருக்கேன். இருபது முட்டையிலேருந்து ஆர்டர்ஸ் எடுத்துக்கலான் இருக்கேன். பக்கத்தில் இருக்கவங்க யாருன்னா, அதாவது இந்த ஏரியா இந்த மாவட்டம் அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகிறவங்க வந்து வாங்கிட்டு போகலாம். நம்ம சேனலை வச்சு தான் லைவ் போடுறோமே வெளியே வேற வித்தியாசமாக உட்காந்து லைவ் போடல. சப்ஸ்கிரைப் பண்ண முடியல ஏன்? அப்படிலாம் இல்லையே, சேனலுக்குள்ள போனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண முடியுமே, ஏன் முடியாது? RKR FARM நாட்டு RKR FARM வெளியே போயிட்டு பண்ணலாம், லைவ்ல இருக்கும்போதே பண்ணலாமே. தெரியல, ரொம்பலாம் நமக்கு அதை பத்தி தெரியாது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைச்சதே ரொம்ப நன்றி. உம் லைக் போட்டிருக்கீங்க. அடுத்த இது நம்ம சேனலோட இது காட்டும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கூட பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. லைவ்ல இருக்கவங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. நானும் கூவி கூவி பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டனோ. சரி சரி பரவாயில்ல, வரவில்லை, பரவாயில்ல பரவாயில்ல. நீங்க நினைச்சதே ரொம்ப நன்றி.
இது லைவ விட்டு வெளியே போயிட்டு நாட்டுக்கோழி RKR FARM அதாவது மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க. உங்களுக்கு வேலை இருக்கும். பரவாயில்ல. ஓகே, நினச்சதுக்கே ரொம்ப நன்றி. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பீங்களோ என்னமோ. Thank you, thank நன்றி. நம்மளாம் பெரிய யூடியூபர்லாம் இல்லை, சரிங்களா? ஏதோ விளையாட்டுத்தனமா. நீங்க எப்ப லைவ் போடுங்க? அதெல்லாம் எப்ப டைம் இருக்கோ, முடிஞ்ச அளவுக்கு பத்து டு பதினொன்று இப்படி போடணுங்க. பதினொன்று டு பன்னெண்டு இந்த மாதிரி போடலான் இருக்கேன் காலை டைம்ல. இல்லை பன்னெண்டு டு ஒன்று இப்படி போடணும். கண்டினியூ பண்ணணும். ம் நான் டெய்லர் வேலை பார்க்குறேன். அதனால வந்து ஏதாவது அர்ஜென்ட் இருந்தால் நம்மளால போட முடியாது. வெளியே போகிற வேலை இருந்தால் போட முடியாது. அதனால கன்ஃபார்ம்லாம் இல்லை. நம்ம எப்போ டைம் இருக்கோ அப்போதான் லைவ் வர்றது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் பண்ணணும். ஏன்னா சேனல் ரொம்ப கீழே போயிருச்சு. லைவ் போட்டால் மட்டும்தான் கொஞ்சம் சேனலை க்ரோத்தாக வைக்க முடியும். இவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்குறவங்க சேனலுக்கு சேனலை பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட் போடுங்க. ஏன்னா இந்த டைம்ல நிறைய பேர் லைவ் போட்டுட்டு இருக்காங்க. இந்த டைம் கிடையாது, நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் கூட லைவ் போடுறவங்க இருக்காங்க. லைவ் போட்டா ஒன் ஹவர் டைம் எடுத்துட்டு லைவ் போட்டாதாங்க நல்லா பெனிஃபிட்டு. வர்றவங்களுக்கும் சரி நம்ம லைவ்ல இருக்காங்க போலாம் அப்படின்னு நினைச்சு அவங்க வருவாங்க. வர டைம்ல நம்ம வெளியே போயிடுறோம். அப்ப அவங்க தான் ப்ளீஸ். கரெக்டா லைவ் போட்டுட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்துட்டு தாங்க இருந்தாங்க. சும்மா சொல்றது என்ன, நல்லா ரீச்சபிள் நல்லா இருந்துச்சு. நம்ம நேரத்துக்கு அப்புறம் இதை சொல்லி என்ன பண்றது?
Thank you, thank you. நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கறதுக்கு ரொம்ப நன்றி. லைக் ப்ளீஸ். நீங்க சாட் பண்றதுக்கு டைம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் மட்டும் போடுங்க. நீங்க என்ன அப்படி பேசிட்டீங்க, உங்களுக்கு என்ன லைக் போடணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம சேனல் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனலை கண்டினியூ பண்ணுங்க. சாட்டிங் தான் இவ்வளவு நேரம் வரல, இப்ப சாட்டிங்கே நமக்கு வரதான் செய்யுது. சாட்டிங்ல ஏதாவது கேள்வி கேட்டா நம்ம முடியாது இல்லையா? பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்ப லைவ் போட்டாலும் சாட்டிங் வரலன்னு கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் ட்ரை பண்ணாதான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சின்ன சின்ன சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய லக் லேக்ஸ் கணக்குல நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, லேக்ஸ் கணக்குல ஓடுது. ஆஹ் நம்மளாம் ரொம்ப சின்ன சேனலுங்க. ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்லாம் வந்தப்பெல்லாம் நான் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இப்பெல்லாம் பார்த்தா வேற லெவல்ல எல்லாரும் இருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. நம்ம ஏதோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்கோம். எவ்வளோ இந்த அளவுக்கு வந்து thank you. Road கடை மாதிரி ஆயிட்டேன், அதனால வந்துரும் போல. Hi hi. அதனால இப்ப என்ன தோணுது, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டோம், கொஞ்சம் சேனல் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது. இதுல இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம், வருமானம் வந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது. மானிட்டேஷன் ஆகி ஆறு ஏழு மாசம் ஆச்சு, அமௌண்டே இன்னும் வரல, ஆட் ஆக மாட்டேங்குது, ரொம்ப கம்மியா ஆட் ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி லைனை விட வந்து யூடியூப்ல நிறைய பேர் தெரியாதவங்க, முகம் தெரியாதவங்க சப்போர்ட்டிங் தான் ரொம்ப அதிகம். அதனால உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் மேன்மேலும் வர முடியும். அதனால சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, இவ்வளோ ரிஸ்க் எடுத்துட்டு ஒரு முப்பது நிமிஷம் போட்டு பார்ப்போம். நாளைக்கு அப்புறம் முக்கால் மணி நேரம் போடுவோம். யாராவது சாட் பண்ணீங்கன்னா பதில் சொல்லலாம். சாட்டிங்கே இல்லை. அதனால கொஞ்சம் கொஞ்சமா சேனலை ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சோம் அதே மாதிரி ஆரம்பிப்போம். கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணுவோம். அப்புறம் வந்து வேற லெவல்ல செட் ஆயிரும்னு நினைக்கிறேன். நமக்குமே போர் அடிக்காது. ஐயையோ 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 ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இங்கேயே வேலை இப்ப நடந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று தூங்கணும். எவ்வளோ சடவுன் இன்னைக்கு? இன்னைக்கு பதினஞ்சாம் தேதியா? இன்னைக்கு காலைல பத்து மணிக்கு போயிருக்கு. மூணு மணிக்கெல்லாம் வந்துடும் கரண்டு. அச்சச்சோ, தன்னறியாம தூக்கம் வருது எனக்கு. கோழி கேக்குதா? கோழி முட்டையிடுற முட்டையிட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல முட்டையிடுற கோழியை போய் டிஸ்டர்ப் பண்ண போயிருக்கோம். இதுக்கு நாலஞ்சு அலைஞ்சே கை கால்லாம் வலிச்சு போயிருங்க. சொல்றோம் ஈஸியா தான் தெரியும். ஆனா அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான். சரி, எங்கேயும் போய் வெளியே வேலை பார்க்கறதுக்கு நம்ம வீட்லயே வேலை பார்த்துக்குறோம், அவ்வளோதான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you, thank you. ஜன்னல் திறந்து விட்டா ரொம்ப வெளிச்சமாயிரும். அதனால தான் ஜன்னலை சாத்தி வச்சிருக்கேன். காத்துக்கு திரை வந்து நம்ம மேல படும்.
இன்னும் ஆறு நிமிஷம். ஹாய், நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் வரீங்க. ஒரு பத்து மணிக்கெல்லாம் லைவ் போட்டா ஓரளவுக்கு ஆள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பத்து மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிருமான்னா டவுட்டு தான். ஒரு நாலஞ்சு வகையான வேலை இருக்குங்க. இன்குபேட்ரு, அப்புறம் ப்ளூடிங் செட்டப்ல கோழி குஞ்சு இருக்கு, கேஜில் கோழி குஞ்சு இருக்கு, முட்டையிடுற கோழி அப்படின்னு எல்லா வேலையும் பார்க்கும்போது அந்த அந்தான்னு நேரம் ஆயிடுது. அதுக்கப்புறம் சாப்பிட்ற வேலை. இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். இன்னும் ஒரு லைக் போடுங்க ப்ளீஸ். ஐம்பது லைக்கு அறுபது லைக் வரைக்கும்லாம் வந்ததெல்லாம் இருக்கு எனக்கு. என்ன செய்யறது, நம்ம கண்டினியூ பண்ணாம இருந்துட்டு ஐயோ ஆள் வரலையேன்னா என்ன சொல்றது? எனக்கு ஒரு லைக்கு ரெண்டு லைக்கு கூவி கூவி கேட்டுக்கிட்டு கிடக்குறோம். எல்லாமே மெயின்டைன் பண்ணாதாங்க. மெயின்டைன் இல்லைன்னா அவ்வளோதான். வாழ்க்கையா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும். சரி, பாய்.